திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு Bail கிடைத்திருக்கிறது. மிகவும் மகிழ்ச்சியான செய்தி. இதை உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கணுட்டு தான் இந்த வீடியோ. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது இந்த ஆளும் அரசு திட்டம் திட்டி பொய்யான வழக்குகளை ஜோடிச்சு இன்னைக்கு அவரை சிறையில் அடைச்சிருக்கு. அதுவும் அராஜகமான முறையில தீயணைப்புத்துறை அழைச்சிட்டு வந்து வீட்டை உடைச்சி இது வரைக்கும் இந்த உலகத்திலேயே எந்த ஒரு ஜேர்னலிஸ்டுக்கே நடக்காத ஒரு அடக்குமுறை திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்துச்சு. அதை எதிர்த்தோம். திரு சவுக்கு சங்கர் மீது நமக்கு 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் ஒரு ஜேர்னலிஸ்ட்டை நீ ஒரு ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஒரு புறமான உண்மைக்கு புறமான ஒரு விஷயத்த சொல்றாருன்னா அவர் மேல அவதூறு வழக்கு தொடருங்க, அது வந்து கோர்ட்ல கேஸை பார்த்துக்கலாம். ஆனா ஒரு திட்டம் திட்டி திரு சவுக்கு சங்கரை முடக்கணும்னு இந்த அரசு நினைச்சது. அதற்கு எதிராக நம்ம வந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். அதோடைய வெற்றி இன்னைக்கு கிடைத்திருக்கிறது. திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பிணை கிடைத்திருக்கிறது. எப்படி கிடைத்தது, இந்த வழக்கு கடந்து வந்த பாதையை நம்ம டீட்டெயிலாக டீகோடிங் பண்ணுவோம். நான் உங்கள் Young Thatha. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் மீது வந்து பல வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருந்தாலும் இப்போ கடந்த காலங்களில் அவருடைய செயல்பாடுகளை பார்த்து பயந்து போன ஆளும் அரசு கடந்த 12ஆம் தேதி ஒரு வழக்கு அவசர அவசரமாக பதிந்தது. அதுக்கு பிறகு 13ஆம் தேதி அவர் வீட்டை உடைச்சு அவரை கைது பண்ணி, அதாவது அந்த டீட்டெயில்ஸும் நம்ம ஏற்கனவே நம்ம பழைய வீடியோக்குள்ளே போட்டிருக்கோம், கண்டிப்பாக போய் பாருங்க. அதற்கு பிறகு திரு சவுக்கு சங்கர் அவர்களின் தாயார் கமலா அவர்கள் கோர்ட்டில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது என் மகன் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சுவதற்காக இந்த அரசு முயன்று கொண்டிருக்கிறது, அதுபோக என் மகனுக்கு ஹார்ட்ல ப்ராப்ளம் இருக்கு, சர்க்கரை நோய் இருக்கு, அவருக்கு சரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க ஜெயிலில், அதனால திரு சவுக்கு சங்கர் அவரால் என்னுடைய மகனுக்கு நீங்கள் Bail கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. ஆனால் கோர்ட் கடைசி முறை என்ன பண்ணுச்சுன்னா வந்து தேதி குறிப்பிடாமல் அதை ஒத்தி வச்சுட்டு நேற்றுக்கு மறுபடியும் சவுக்கு சங்கர் வந்து ஆஜர்படுத்தினாங்க. நேற்று அந்த விஷயம் நடந்துச்சு. இன்று திரு அனிதா அவர்கள், நீதிபதி அனிதா அவர்கள் அந்த கேஸை எடுத்து பார்த்துட்டு ஒரு காட்டமான ஒரு செய்தியை ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த அரசு ஏன் ஜேர்னலிஸ்ட் பின்னாடியே போயிட்டு இருக்கு, ஜேர்னலிஸ்டை ஏன் குறி வச்சு நீங்க புடிச்சிக்கிட்டு இருக்கீங்க, எந்த ஒரு பத்திரிகையாளர்களுமே ஆளும் அரசை எதிர்த்து பேசவே கூடாதுன்னு இந்த அரசு முயல்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக இந்த அரசை நீங்க வந்து ஒரு சட்டமன்றத்துல அங்க ஒரு விவாதம் நடக்குதுன்னா உங்களை அங்கிருந்து விமர்சிக்கிறாங்களே, பொதுமக்கள் விமர்சிக்கிறாங்க, ஒரு பத்திரிகையாளர் விமர்சிச்சா மட்டும் ஏன் இப்படி அவரை டார்கெட் பண்ணி நீங்க கைது பண்றீங்க, இது அராஜக போக்கு அப்படின்னு உயர்நீதிமன்றம் இன்னைக்கு ஒரு ஸ்லீப்பர் ஷாட் கொடுத்துருக்கு இந்த அரசுக்கு. திரு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து பிணையில விட்டுருக்காங்க இன்னைக்கு. அதுக்கு முன்னாடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த 3 மாதத்திற்கு திரு சவுக்கு சங்கர் மீது பழைய கேஸ் இது இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்க அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு இந்த காவல்துறை நினைக்கக்கூடாது, பழைய வழக்குகளை நீங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு காவல்துறைக்கு ஒரு கட்டளையும் இட்டிருக்கிறாங்க. அதுவாக புதுசாக ஏதாச்சும் ஒரு வழக்கு வந்துச்சுன்னா பதியப்படலாமா அது அப்படிங்கிறது இன்னும் வரும் காலங்களில் தான் தெரியும். திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு பிணை கிடைத்திருக்கிறது. இன்றோ நாளையோ அவர் வெளிவருவார். வந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்ண போறாருன்னு நினைச்சா திமுகவுக்கு அள்ளு விட்டுரும். ஏற்கனவே நீங்க ஜெயிலில் வச்சு கையை ஒடிச்சு அந்த மனுஷனை நீங்க படுத்தின பாட்டுக்கு அவர் வெளியில வந்து உங்களை என்னென்ன பாடலாம் படுத்தினாரு உங்களுக்கு தெரியும். நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா, நான் என்றும் அழிவதில்லை. திரு சவுக்கு சங்கர் மீண்டும் நாளை வந்து வெளிவர வாய்ப்பு இருக்கிறது. வந்ததுக்கு பிறகு இன்னும் தீவிரமாக அவர் செயல்பட போகிறார். அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? அந்த நெருப்பு வந்து எரிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, நீங்க தேவையில்லாம எண்ணெயை ஊற்றி விட்டு இன்னைக்கு கப கபன்னு எரிய போகுது. திரு சவுக்கு சங்கர் அவர்கள் ஏதாவது ஒரு தவறு பேசியிருந்தா, உண்மைக்கு புறம்பா பேசியிருந்தா நீங்க டெஃபமேஷன் கேஸ் போடுங்க. அதை நான் குறி வச்சு ஒரு ஆளை தாக்குறது, ஒரு கட்டம் கட்டி அவரை அழைச்சிட்டு போயிட்டு தேவையில்லாத எஃப்ஐஆரை போட்டு, ஏன்டா 3 எஃப்ஐஆர் போட்டால் வந்து குண்டா சட்டத்தில் அடைச்சலான்னு தான் இந்த அரசு முயன்றுகிட்டு இருந்துச்சு. 3வது கேஸுக்காக தேடிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. பெரும் இடியை இறக்கியிருக்கிறது இந்த தீர்ப்பு. ஆளும் அரசுக்கு பெரும் இடியை இறக்கியிருக்கு. இதுக்கு பிறகு திரு சவுக்கு சங்கர் நாளையிலிருந்து அவருடைய பணியை செய்யலாம். அதுபோக அவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ரிப்போர்ட்டை கோர்ட்டுக்கு சப்மிட் பண்ணணும், அதெல்லாம் போலீஸ் பார்த்துக்கணும். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டிருந்த மாதிரி தான் திரு சவுக்கு சங்கருக்கு நீங்கள் எதுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு அவங்க யோக்கியனா, அவர் அது புரோக்கரு ஏடிஎம்கேக்கு சப்போர்ட்டாக பேசுறாரு, இல்லை இல்லை அவர் விஜய் ரொம்ப தாக்கி பேசுறாரு, சீமானை வந்து களத்திலே இல்லைன்னு அவர் அவமானப்படுத்திட்டாரு, அவ்வளோ பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய நாகரிகமாக தான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அந்த நாகரிகமான உங்கள் கமெண்ட்களை நான் மதிக்கிறேன். அது போக உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் மட்டும்தான். திரு சவுக்கு சங்கர் மீது 1000 கருத்துக்கள், ஒரு முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம், ஒவ்வொரு கட்சியினருக்கும் ஒவ்வொரு மாறுபட்ட கருத்து இருக்கலாம். திரு சவுக்கு சங்கர் அவர்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், ஃபெலிக்ஸ் அவர் நேர்கோட்டாக தான் இருந்தாங்க. திமுக எதுக்கணும், திமுக ஆளும் அரசு முடக்கிக்கிட்டே இருக்கு. ஃபெலிக்ஸ் என்ன முடிவெடுத்தாருன்னா, விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் உருவாக்கிட்டு இருக்கிறார், அவர் பின்னாடி போறது நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். திரு சவுக்கு சங்கர் அவர்கள் இந்த ஆளும் அரசு படுத்தின பாடு தாங்க முடியாம என்ன பண்ணார்னா, அதிமுக சப்போர்ட்டா அவர் போயிட்டார். அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது ஆளும் அரசு தான். அதனால அவர் இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்து பேசிட்டு இருக்கிறார். அதில் நமக்கு எந்த ஒரு உடன்பாடும் கிடையாது. அப்படி இருந்த பட்சத்திலும் ஆளும் அரசுக்கு எதிராக பேசுகிறார் என்ற ஒரே காரணத்தினால திரு சவுக்கு சங்கரை நான் கைது செய்வேன் அப்படின்னு ஒரு புனையப்பட்ட வழக்கு. நமக்கு தெரியும் எவ்வளவு ஃப்ரேம் பை ஃப்ரேமா இந்த கவர்மெண்ட், இந்த காவல்துறை எப்படி முத நாள் வந்து கேஸ் வந்து பதிவு பண்ணுது, எஃப்ஐஆர் போடுது, அதுக்கு அன்னைக்கே வந்து நிதிஷ் அவர்களுக்கு அக்கௌண்ட்ல 94,000 பணம் வருது. ஹரிஹரன் அவர்கள் கேஸ் கொடுத்திருந்தார். புரியுதா? என்னட்டா இந்த திரு சவுக்கு சங்கர் என்ன வந்து அப்பயே மிரட்டினாங்க, பல மாதங்களுக்கு முன்னாடியே மிரட்டினார் அப்படின்னு சொல்லும் போதே கேஸ் கொடுத்தாச்சு. கேஸ் கொடுத்ததுக்கு பிறகு கேஸ் போயிட்டு இருக்கும்போது நீங்க எதுக்கு 94,000 பணம் அனுப்புனீங்கிற கேள்வி சாதாரண மக்களுக்கும் கேள்வி எழுப்புது. இது திட்டம் தீட்டி தான் இந்த அரசு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக பட்சத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்து இன்னைக்கு திரு சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வினை கிடைத்திருக்கிறது. இது போக மாலதி மற்றும் நிதிஷ் அவர்கள் இது வரைக்கும் ஆப்சண்டா இருக்கிறாங்க. ஏன்ட்டா அவர்கள் மீதும் கேஸ் இருக்குது, அவர்களுக்கு அவருடைய நிலை என்ன அப்படின்னு தெரியல. ஏன்ட்டா பெரிய தலையே வெளில வந்துட்டு இதுக்கு பிறகு ரெண்டு வாழை பிடிச்சி என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கவர்மெண்ட் விட்டாலும் அரசு இந்த காவல்துறை விட்டாலும் விட்டதான் அதை பத்தி நமக்கு தெரியல. வருங்காலங்களோட அதோட அப்டேட் நமக்கு கொடுப்போம். திரு சவுக்கு சங்கர் அவர்கள் இன்று பிணை கிடைத்திருப்பது நீதிமன்றத்துல சாதாரண மக்களுக்கும் உண்மையை உணர்ந்து ஒரு நல்லவர்களுக்கு அரசுக்கு எதிராக ஒரு தீர்ப்பு வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைய தீர்ப்பு இருந்திருக்கிறது. மிக சிறப்பு. இதை Young Thatha டீம் சார்பாக நாங்கள் வரவேற்கிறோம். திரு Savukku Shankar மட்டுமே கிடையாது, ஃபெலிக்ஸ் மட்டுமே கிடையாது, நான் அவங்க ரெண்டு பேருமே நான் தூக்கி வச்சு பேசுறதா நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி கிடையாது. ஆளும் அரசுக்கு எதிராக யார் ஒருவர் குரல் கொடுக்குறாரோ அவர் பக்கத்தில் உள்ள கருத்தை கேட்பது மிக முக்கியம். ஏன்னாட்டா இந்த காலகட்டங்களில் இந்த இருக்கிற தமிழ்நாடு மீடியா இன்னைக்கு மோடிக்கு எப்படி கோடி மீடியா இருக்கோ அது மாதிரி திரு ஸ்டாலின் அவர்களுக்கு கோடி மீடியாக மடியில் அமர்ந்து திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக ஆட்சியில அவங்க என்ன காமிக்கிறாங்களோ அதுதான் மக்கள் பார்க்கணும் மீடியாக்கள்ல அப்படின்னு இன்னைக்கு நடந்துட்டு இருக்க இந்த காலகட்டங்கள்ல யாரோ சிலர் ஒரு 1-2 பேர் வந்து ஆளும் அரசுக்கு எதிராக இப்படி ஒரு குற்றம் நடக்குதுன்னு அவங்க வெளியில கொண்டு வராங்கல்ல, அவர்கள் பக்கம் நிற்பதும் நியாயம், அறத்தின் பக்கம் நிற்பதற்காக சமமான ஒரு இதுதான். அந்த முறையில தான் நாங்கள் திரு Savukku Shankar அவர்களுக்கு துணை நின்றோம். அவர்களுக்காக கடைசி வரைக்கும் பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அவர் வந்த ஒரு மகிழ்ச்சியான, அவருக்கு Bail கிடைச்சிருக்க அந்த மகிழ்ச்சியான செய்தி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஆக மொத்தத்தில் திரு Savukku Shankar வெளிவந்த பிறகு அவர் காட்ட போகிற ஆட்டம் அது மொத்த என்ற இன்னும் 6 மாச காலம் தான் எலெக்ஷன் இருக்கு. அவர் ஆட போற ஆட்டத்துல திமுக அரசு என்ன மாதிரியான ஆட்டம் காண போகிறது பொறுத்திருந்தா பார்ப்போம். அதுபோக இதற்கு பிறகு புதிய புதிய வழக்குகள் பதிய வாய்ப்பு இருக்கிறதா? திரு Savukku Shankar இனிமே இந்த Savukku Media சேனலை எப்படி எடுத்துட்டு போக போறார்? அது போக அரசு, அதாவது காவல்துறையினரை வந்து கஸ்டடியில் எடுத்து விசாரிச்சு, ஏன்னு கேட்டால் லேப்டாப் இல்லை, ஃபோன் கிடையாது, எந்த பாஸ்வேர்டு கொடுக்கல, இவ்வளோ will power இருந்திருக்கல, இவ்வளோ டார்ச்சர் பண்ணியும் அந்த பாஸ்வேர்டு எதுவுமே கொடுக்காம இன்னைக்கு Savukku Media வந்து எப்படியும் பிளாக் பண்ண போடும். என்கிட்ட ஆல்ரெடி சீல் வச்சாச்சு, அதோட டீட்டெயில் நமக்கு இன்னும் சரியாக கிடைக்கல. அந்த ஓப்பன் பண்ணலாமா, தனியாக ஒரு சேனல் ஆரம்பிச்சு மறுபடியும் ரன் பண்ண போறாங்க, எந்த ஒரு டீட்டெயில் நமக்கு தெரியல. இனி அடுத்த கட்டங்களாக இந்த வழக்கு எப்படி போக போகிறது? ரெண்டு பேரும் ஆல்ரெடி வழக்கு போட்டிருக்காங்கல்ல, திரு ஹரிஹரன், இன்னொரு நபராக அந்த தயாரிப்பாளர், அந்த ரெட் அண்ட் ஃபாலோவர் தயாரிப்பாளர் ஒரு வழக்கு போட்டிருந்தார். அந்த வழக்கு இதுக்கு பிறகு எப்படி போக போகிறது அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ஒரு அப்டேட்டில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Young Thatha.